வணக்கம் சார்.
அகில உலக சூப்பர் ஸ்டார்.
சார், உங்களை பெரிய பெரிய ஃபேன் நான். என்னன்னா நமக்கெல்லாம் வயசாயிட்டு போயிட்டே இருக்கு சார், ஆனால் எங்காயிட்டு போயிட்டே இருக்காரு. என்ன சார் சீக்ரெட் இது?
நாங்கெல்லாம் லோக்கல் ஸ்டார் தான் சிவா, நீங்க அகில உலக சூப்பர் ஸ்டார்.
ஐயோ,
இல்ல, அதுதான் கேட்கறோம்னு நினைச்சேன், நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க. You looking so dapper, so stylish, so amazing. இவ்வளவு கிளாஸியான மேனுக்கு பின்னாடி எங்கேயாவது ஒரு லோக்கலான விஷயங்கள்லாம் இருக்கா? போய் லோக்கல் கடையில் டீ சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணுவீங்களா?
இந்த துணியெல்லாம் கூட லோக்கலாக தான் தைச்சுவேன்.
சத்தியமாவா?
ஆக்சுவலாக நான் வந்து அரவிந்த் சாமி சார் பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னன்னா வந்து நான் அவர் படம்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசை, அவருக்கெல்லாம் பக்கத்தில் போய் பேச முடியுமா, அவரை பார்க்க முடியுமான்ட்டு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்கும்போது ரொம்ப நாள் தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பிஹேவ் பண்ணார். அதுதான் நம்ம எந்த அளவுக்கு மேலே போனாலும் நம்ம கீழே தான் இருக்கணும், கால் தரையில் தான் இருக்கணும்லாம் உங்ககிட்ட தான் கற்றுக்கிறேன் சார்.
இல்லை சிவா, அது உங்களோட இம்பேக்ட்.
என்னோட இம்பேக்டா
என்ன சார், நீங்க ரெண்டு பேரும் ஜிகிரி தோஸ்தா? அவ்வளோ பயங்கர ஒரு கனெக்ட் இருக்கே உங்க ரெண்டு பேருக்குள்ள பேசும்போதெல்லாம்.
அது என்னன்னா, அவர் பிளான் பண்ணிட்டு வந்துட்டாரு, இவன் எதனா கேட்பான், நான் அவனுக்கு பதிலாக வேற எதாவது சொல்லியே ஆகணுன்ற மாதிரி.
சிவா, நீ கலாய்க்கிறதுக்கு முன்னாடி நான் நன்றி சொல்லிடுறேன்.